Praise the Lord. Welcome to the Tiny Shine Drops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ரோமர் அதிகாரம் பனிரெண்டு பார்ட் டூ. கேள்வி பதினெட்டு. யாருடன் சந்தோஷப்பட வேண்டும்? பதில்: சந்தோஷப்படுகிறவர்களுடனே. கேள்வி பத்தொன்பது. பொறுமையாக எப்போது இருக்க வேண்டும்? பதில்: உபத்திரவத்தில். கேள்வி இருபது. எதில் உறுதியாய் தரிக்க வேண்டும்? பதில்: ஜெபத்தில். கேள்வி இருபத்தொன்று. யாருக்கு எப்போது உதவி செய்ய வேண்டும்? பதில்: பரிசுத்தவான்களுடைய குறைவில். கேள்வி இருபத்திரண்டு. யாரை உபசரிக்க நாட வேண்டும்? பதில்: அந்நியரை. கேள்வி இருபத்தி மூன்று. யாரை ஆசிர்வதிக்க வேண்டும்? பதில்: உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை. கேள்வி இருபத்தி நான்கு. யாருடன் அழ வேண்டும்? பதில்: அழுகிறவர்களுடன். கேள்வி இருபத்தி ஐந்து. நாம் எதின்படி வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்களானோம்? பதில்: நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படி. கேள்வி இருபத்தி ஆறு. ஒருவரோடு ஒருவர் எப்படி இருக்க வேண்டும்? பதில்: ஏக சிந்தை. கேள்வி இருபத்தி ஏழு. எதை சிந்தியாமல் எதற்கு இணங்க வேண்டும்? பதில்: மேட்டிமையானதை தாழ்மையானவர்களுக்கு. கேள்வி இருபத்தி எட்டு. நம்மை என்ன என்று எண்ணக்கூடாது? பதில்: புத்திமான். கேள்வி இருபத்தி ஒன்பது. யாருக்கு முன்பாக யோக்கியமானவைகளை செய்ய நாட வேண்டும்? பதில்: எல்லா மனுஷருக்கும் முன்பாக. கேள்வி முப்பது. எல்லா மனுஷரோடும் எப்படி இருக்க வேண்டும்? பதில்: சமாதானம். கேள்வி முப்பத்தி ஒன்று. கர்த்தருக்கு உரியது எது? பதில்: பழிவாங்குவது, பதிர் செய்வது. கேள்வி முப்பத்திரண்டு. பழி வாங்காமல் எதற்கு இடங்கொடுக்க வேண்டும்? பதில்: கோபாக்கினைக்கு. கேள்வி முப்பத்தி மூன்று. தீமையை எப்படி வெல்ல வேண்டும்?
பதில் நன்மையினால். கேள்வி முப்பத்தி நான்கு. சத்ருவுக்கு போஜனம் பானம் கொடுப்பதினால் எதை அவன் தலையின் மேல் குவிப்பாய்? பதில் அக்கினித்தழல்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with Tiny Shine Drops. Please like, subscribe and share God's word.